சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
பதில் சொல்பவர்கள் பொறுப்போடு பதில் சொல்லணும். இந்த நடந்த தவறை ஏற்றுக்கொள்கிற துணிச்சல் அமைச்சருக்கு வேண்டும்.
விசிகாக்குள்ளேயே திருமா வந்து உயிர் பலி நெரிசலால் அல்ல, வெயிலின் வீரியத்தால் ஏற்பட்டிருக்கலாம், உயர்மட்ட விசாரணை தேவை அவரோட ஸ்டேட்மெண்ட். ஆதவர்ஜுனா சரியானபடி கையாளல, இது அரசுடைய கவனக்குறைவு.
அரசியல் ரீதியாக கனிமொழி தனித்து விடப்பட்டாரா அப்படின்றத உங்க கேள்வி.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
நிச்சயமாக கனிமொழியிடம் பேசியிருப்பார், இந்த மாதிரி வந்து உதயநிதியை எலிவேட் பண்ணுறோன்னு. கனிமொழி அப்போ என்ன சொல்லியிருப்பார்? கலைஞர் முதலமைச்சர், ஸ்டாலின் துணை முதலமைச்சர், எத்தனை பிரச்சனை இருந்தது. துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற சொன்ன பிறகு அழகிரி எம்பி ஆக்கப்பட்டார், மத்திய அமைச்சர் ஆக்கப்பட்டார்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மெரினாவில் விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடந்தது. சாதனையாகத்தான் அது பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு இடையில ஒரு ஐந்து பேர் பலி அப்படிங்கிற சோகம் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்பது யார், எங்க சிக்கலாக இருக்கிறது இந்த விஷயம், இது போன்ற பல கேள்விகளுடன் பேச இருக்கின்றோம் பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்களிடம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? இதுல அரசியல் ரீதியா பாக்குறோம் அப்படின்னு சொன்னா நீங்க சொன்னீங்க எதிர்கட்சிகள் அரசியல் செய்வாங்க, இதுல வந்து விமர்சனத்தை வைப்பாங்க அப்படிங்கிறத மாசு அவர்கள் சொல்லும் போது இதுல வந்து அரசியல் செய்ய வேண்டாம், யாரும் அரசியல் செய்யறவங்க அதுல கண்டிப்பா தோத்து போவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பதட்டம் வருதா?
நிச்சயமாக வந்து இந்த அதான் சொன்னேன், இப்போ ஐந்து பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்கிறார்கள். இது ஒரு ஆறுதலான விஷயம். நான் சொன்ன மாதிரி ரயில் விபத்து நடந்திருந்தால், ரயிலிருந்து அப்படியே படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறாங்களே, அது இடத்துல எங்கேயா ஒரு இடத்துல கம்பத்தில் பட்டோ இல்லை யாரோ கை தவறி கைப்பிடி நழுவி விழுந்தாலோ அவரை காப்பாற்றுகிற அடுத்தடுத்து உதவி செய்கிற கூட்டம் விழுந்திருந்தாலோ ஒரு ஐம்பது நூறு பேர் ஆயிருந்தால் இந்த அரசாங்கம் என்ன கதியாக இருக்கும். இவங்க சொல்கிறாங்க, சிம்பிளாக சொல்லிடுறாங்க, மாசு அமைச்சர் சொன்னது வந்து ஓகே, ஆனால் இப்படி மோசமான சம்பவம் நடந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? நீங்கள் அதுக்கு தயாராகணும்ல. எதிர்கட்சிகள் அரசியல் தான் செய்வார்கள், விமர்சிக்க தான் செய்வார்கள். எல்லோரும் வந்து கூட்டணி கட்சிகள் திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறார், உயர்மட்ட விசாரணை வேண்டும்னு. கார்த்தி சிதம்பரம் சொல்றார், வானத்தில் இன்பம் தரையில் துன்பம்னு போட்டிருக்காரு. அப்போது யோசித்து பாருங்க, கண்டிப்பாக கூட்டணி கட்சிகள் விமர்சிக்க தொடங்கி விட்டன. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய கட்டாயம், பேசலாம், தவறே இல்லை. ஆனால் பதில் சொல்பவர்கள் பொறுப்போடு பதில் சொல்லணும். இந்த நடந்த தவறை ஏற்றுக்கொள்கிற துணிச்சல் அமைச்சருக்கு வேண்டும். மா சுப்பிரமணியன் சொல்றது எப்படின்னா, நாங்கள் செஞ்சுட்டோம், எங்கள் பக்கம் குறையில்லை, அரசியல் செய்யாதீர்கள் அப்படி எடுத்துக்கவே முடியாது. நீங்கள் செய்த தவறை முதல் மனசார ஏற்றுங்க.
நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்கள் அதிகாரிகள் தவறு செய்து விட்டாலும் எங்கள் ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் வரும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்கிற அந்த மனசு வரணும். அப்போ தான் மக்களை கொஞ்சமாவது பரவாயில்ல தப்பு பண்ணீங்க ஏற்றுக்கிட்டீங்கன்னு வரும். திரும்ப திரும்ப நாங்கள் தப்பே பண்ணல தப்பே பண்ணலன்னு அமைச்சர் சொல்லிட்டு இருந்தாருன்னா மக்கள் கோபத்தான் படுவார்கள்.
அதே மாதிரி திருமா அவர்கள் வந்து உயர்மட்ட விசாரணை தேவை அப்படிங்கிறாங்க. ஆனா அதோட விசிகாவோட பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவருடைய விமர்சனம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது அங்க ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிறது தெரியும். எல்லா இடத்துலையும் நீங்க ஏன் வந்து ஆட்களை சரியானபடி நீங்க நியமிக்கல, துறை சார்ந்து என்ன நீங்க செஞ்சீங்க அப்படின்னு அடுக்கடுக்கா வந்து கேள்விகளை எழுப்புறாரு. இப்ப மறுபடியும் இந்த இஷ்யூ ஒண்ணு வருதே விசிகால,
இல்லை, அதான் அரசனுடைய நிர்வாகத்தன்மை,
அதை வந்து அவர் சொல்றதுக்கும் நீங்க ஆதவ் அர்ஜுனா சொல்றதுக்கும் பாருங்க டிஃபரன்ஸ்.
அது அதான் சொல்கிறார். அது வந்து கவனக்குறைவுலாம் சொல்லியிருக்காரு, அதை வரைக்கும் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக வந்து வந்து விமர்சனம், அதான் விமர்சனம் வைக்கத்தான் போகிறாங்க கூட்டணி கட்சிகள், சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா மக்களுக்காக பேசவில்லை என்றால் கஷ்டம்.
இல்ல அதுதான் சார், இதை மட்டும் இதெல்லாம் சொல்றேன். விசிகாக்குள்ளேயே திருமா சொல்றது இப்பதான் நம்ம விசிகா சர்ச்சை முடிஞ்சுது, ஒரு ஓஞ்சிச்சு இதோட. இப்ப பார்த்தோம்னா அந்த விசிகாக்குள்ளேயே திருமா வந்து அந்த வெயிலின் வீரியத்தால் தான், நெரிசலால் அல்ல, உயிர் பலி நெரிசலால் அல்ல, வெயிலின் வீரியத்தால் ஏற்பட்டிருக்கலாம், உயர்மட்ட விசாரணை தேவை அவரோட ஸ்டேட்மெண்ட். ஆதவ் அர்ஜுனா சரியானபடி கையாளல, இது அரசுடைய கவனக்குறைவு அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு.
இல்லை, முதல்ல வந்தது ஆதவ அர்ஜுனுடைய விளக்கம், அவருடைய கேள்வி, அவர் ட்வீட் போட்டார். அதன் பிறகு அந்த கட்சி தலைவர் சொல்வதை நம்ம எடுத்துக்கணும். பொது துணை பொதுச் செயலாளர் வந்து முதல்ல அறிக்கை விட்டார். திரும்ப அறிக்கை விட்ட பிறகு அவர் விட்டு இருந்தாருன்னா நம்ம குறை சொல்லலாம். இல்லை திருமாவை விட இவர் வந்து வேறு மாதிரி டீல் பண்ணுறாருன்னு. அவர் சொன்னது கவனக்குறைவு, நிர்வாகின்மை, அதெல்லாம் ஒத்துக்கிறோம், அதான் சொல்லிட்டோமே. இப்போ இவர் சொல்கிறது என்னென்னா, இந்த ஹீட் ஸ்ட்ரோக், இந்த வெப்ப தாக்கம் அதிகமாகுதுல்ல, இதை மக்கள் தாங்குகிற அளவுக்கு இல்லை என்பது ஃபோர்காஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இருபது நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த புழுக்கம் அதிகமாக இருக்கும், வெயிலின் தாக்கம் கொடுமையாக இருக்கும், அனல் காற்று வீசும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் மாநில அரசு மத்திய அரசுக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கணும். இந்த ஆண்டு இந்த விமான சாகசத்தை நீங்கள் ஜனவரி மாதம் நடத்துங்கள் அல்லது பிப்ரவரி மாதம் நடத்துங்கள்னு சொல்லியிருக்கணும். அதுவும் அரசு செய்த தவறு. அதனுடைய பலன் தான் இந்த பிரச்சனை. உயர்மட்ட விசாரணை என்ன தெரிஞ்சிருப்பது? நீங்கள் வெயில் புழு வெயில் புழுக்கத்தை, இந்த வெயில் தாக்கத்தை தடுப்பதற்கு அரசாங்கம் இந்த ஹெலிகாப்டர்களுக்கெல்லாம் மேலே, விமானத்துக்கு மேலே குளிர்ந்த ஏதாவது திரவத்தை தூவி அந்த புழுக்கத்தை தணிக்க முடியுமா? ஸோ இந்த உயர்மட்ட விசாரணையில் அடைய போகிற பலன் என்ன? மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற ஒற்றை வரி, அதை தாண்டி வேறு வழி ஒன்றுமே கிடையாது. இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு லட்சம் ரூபா அறிவிச்சிருக்காங்க, தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு காங்கிரஸ். என்ன, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, ஆளுங்கட்சிக்கு ரொம்ப ஜாலரா அடிச்சிடக்கூடாது, முதலமைச்சர் நன்றாக செயல்பட்டார், துணை முதலமைச்சர் நன்றாக செயல்பட்டார், அதிகாரிகளும் அவங்களோட பங்குக்கு செய்தார்கள்னு அறிக்கை விட்டு குழப்பறதை விட ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாரு பாருங்க. பிரச்சனை எப்படி எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மக்களோட மக்களாக நிற்கிறோம்.
அதோட பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடலாம்.
அதான் சொன்னேன், இந்த பிரச்சனை எப்படின்னா எந்த விஷயத்தை பூதாகரமாக வெளிக்கொண்டு வருகிறார்களோ அந்த பிரச்சனையை எல்லோரும் பேசியாகணும். எதிர்கட்சியிலும் பேசியாகணும், கூட்டணி கட்சியிலும் பேசியாகணும். வேறு வழி இல்லை, பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இல்ல, கனிமொழியோட ட்விட்டுக்கு நீங்க அதுக்கு என்ன சார் பதில் சொல்ல வரீங்க? அவ தான் அவங்களோட ட்விட் வந்து எதை புரிய வைக்கிறது அப்படிங்கிறீங்க உங்களுடைய பார்வையில?
இல்லை ரொம்ப
அரசுக்கு சாதகமா சொல்றாங்களா இல்ல மக்கள் வந்து இனிமே இப்போ ஒரு அவேர்னஸோட இருந்துக்கணும்னு சொல்ல வர்றாங்களா? என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க?
இப்போது அமைச்சர் மாசு சொன்னதற்கு மாற்றாக கனிமொழி சொல்லிவிட்டதாக இணையதளங்களை விமர்சிக்கிறாங்க. ஆளுங்கட்சி தரப்பிலிருந்தே இப்படி ஒரு பதில் வருகிறது. சமாளிக்க முடியாத கூட்டத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் அரசாங்கம் உங்களுக்கு வந்து திறமை இல்லையா என்று கேள்வி வருகிறது. ஆனால் அதில் இருக்கிற உள் அர்த்தம் நீங்கள் எப்படின்னா, ஒரு இடத்துல இவ்வளோ பேர் தான் கூட முடியும் என்கிற ஒரு எண்ணிக்கை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் மக்களுக்கு. நீங்கள் போய் வெயில் தாக்கம் இருக்கிறது, நம்மளால் இருக்க முடியுமா, நம் குழந்தைகள் தாங்குவார்களா, அப்படி ஒரு கனிவோடு தான் யோசிக்கணும். அந்த அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆளுங்கட்சியில் இருப்பவரே சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க, கனிமொழி சொல்லிட்டாங்க, இந்த அரசுக்கு வந்து திறன் இல்லை, திறமை இல்லை அப்படின்னு எடுத்துக்க கூடாது. இப்போது ஒரு ஆளுங்கட்சியில் இருப்பவர் வந்து அந்த ஆளுங்கட்சிக்கு அறிவுரை சொல்கிற இடத்தில் வந்தால் ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து ஒரு இப்போ எந்த எந்த இப்போ அதிமுக ஆட்சியில் இப்படி ஒரு அறிக்கை வந்தால் உடனே எப்படி வரும்? அம்மாவை மீறி யாரும் பேசக்கூடாது. ஆனால் உண்மையிலே கனிமொழி விட்ட அறிக்கை விவாதத்துக்கு வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் யதார்த்தம் என்ன அதான் நீங்கள் பார்க்கணும். அமைச்சர் என்ற முறையில் மாசு சொன்னது வேறு. ஆனால் இந்த மாதிரி இடத்தில் மக்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் கூடினால் பிரச்சனை வரும். நீங்கள் எவ்வளோ நீங்கள் சொன்ன எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனாக போடுங்க, எவ்வளோ ஃபெசிலிட்டேட்.
இப்ப மக்களை தான் அவங்க சொல்றாங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ.
நீங்கள் ஒன்று சொல்லட்டுங்களா ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு ஐம்பது இடத்துல தண்ணி லாரி வச்சிருந்தா கூட தண்ணி லாரி பெரட்டி போட்டிருப்பாங்க. இந்த கூட்டத்துக்கு பத்தி இருக்காது. தண்ணி இல்லைன்னு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வேஸ்ட் தண்ணி குடிச்சு முடிச்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சின்ன மினி டேங்கரில் ஒரு ஏற்கனவே வந்த கூட்டம் தண்ணி குடித்திருக்கும். அடுத்து வர கூட்டத்துக்கு தண்ணி இல்லைன்னா அந்த த அந்த மினி லாரி டேங்கரை கீழே பெரட்டி போட்டிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ எங்களுக்கு தண்ணி இல்லை, முதல்ல வந்த கூட்டம் குடித்து விட்டது, எங்களுக்கு ஏன் இல்லை? இந்த பிரச்சனை வரதான் செய்யும். நீங்கள் போலீஸை மதிக்காத கூட்டம், சட்டத்தை மதிக்காத கூட்டம், ஒரு பொது தன்மை இல்லாத கூட்டம், லேன் டிசிப்ளின், எந்த ஒரு ஒழுக்கம் இல்லாத கூட்டம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பொதுமக்கள் என்றால் ஒரு சில வரைமுறைகள் வேண்டும். எனக்கு வந்து அரசாங்கம் செய்யணும், நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் வருவோம், ஒரு லட்சம் பேர் இடத்துல ஐம்பது லட்சம் பேர் வருவோம், அப்புறம் உங்கள் இஷ்டம். அதுக்கு வந்து நீங்கள் தான் தயாராக.
அப்ப நீங்க கூப்பிடவும் கூடாது, அதுவும் நான் வந்து டெக்ளேர் பண்ணிடுறேன். அப்ப இந்த மாதிரி சாகச நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் வந்து பார்வையிடுங்க, நீங்களும் கூப்பிடக்கூடாது. நாங்க வரமாட்டோம், நாங்க சேஃபா வீட்டுல இருந்துக்கிறோம்னா நாங்க ரெடி, மக்கள் ரெடி இருந்துக்கிறோம். அதே சமயம் நீங்க இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க, எங்களை எதுவும் பொது இடத்துக்கு கூப்பிடாதீங்க அப்படிங்கறதும் மக்கள் டெக்ளேர் பண்ணிடணும்.
இல்லை, பொது இடத்துக்கு அரசாங்கம் கூப்பிடுறது கூப்பிடுறது விட்டுருங்க. இப்போ நான் கேட்குற திரும்ப ஒரே கேள்வி தான், நீங்கள் எந்த இடத்தில் பார்க்கிங் செய்யணும், பாஸ் கொடுத்துருக்காங்களா? இல்லை பாஸ் இல்லைன்னா இங்கே ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் உங்களுக்கும் தொடர்பு இருக்கும் மீடியாவில், சிசிடிவி ஃபுட்டேஜ் வாலாஜா ரோடில் எடுங்க. திருவல்லிக்கே திருவல்லிக்கேணி போலீஸ் நிலையத்திலிருந்து அண்ணா சிலை வரைக்கும் இருக்கிற கமர்ஷியல் பில்டிங்கில் இருக்கிற கேமரா எடுத்து ஆய்வு செய்யுங்க.
மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு பாருங்க.
இருபத்தெட்டாம் தேதி துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பவள விழா மாநாடு முடிஞ்சோன்னா அவங்க அடுத்தடுத்த கட்ட நகர்வு போகுது. ஒன்றாம் தேதி இந்த இது இப்போ வர்ற ட்விட்டும் நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய பார்வையை நீங்க சொல்லிட்டீங்க. இணையத்துல வரக்கூடிய விமர்சனங்கள் அப்படிங்கிறதும் ஆளுங்கட்சியே குறை சொல்கிறாரா கனிமொழி அப்படிங்கிறதும், அப்ப அப்ப உள்ளதையும் இதையும் நம்ம முடிச்சு போட முடியுமா? தனித்து விடப்படுகிறாரா கனிமொழி, இங்க ஆளும் கட்சியையே ஆளும் அரசையே குறை சொல்கிறாரா கனிமொழி அப்படிங்கிறது?
அந்த அம்மா வந்து தன்னுடைய தந்தையார் அந்த நினைவாக நான் தனியாக இல்லை, நீங்கள் என்னுடன் இருப்பதாக உணர்கிறேன் அப்படின்னு ஒரு கவித்துவமாக சொல்கிறாங்க. அப்போது ஆமாம்,
அது அந்த சமயத்துல சொல்றாங்க. சொல்ல வேண்டிய அந்த எந்த சமயத்துல அவங்க அந்த பதிவை போடுறாங்கிறது முக்கியம் இல்ல.
இல்லை அதுதான் நான் வந்து தனியாக இருக்க, அதாவது தனிமையில் இருப்பதாக நினைக்கவில்லை, நீங்கள் என்னுடன் இருக்கிறீர்கள். இது சாதாரணமாக நீங்கள் கனிமொழி வேண்டாம், ஒரு தந்தை இழந்த ஒரு மகள் ஒரு சொல்கிற கவிதை, அவ்வளோதான். எனக்கு இப்போ எப்படி வேணா சொல்லு,
அது எந்த சமயத்துல சொல்லுவாங்க சார்? அவருடைய நினைவு நாள்ல நீங்க சொல்லுங்க, அடுத்து அவர் இறந்தப்ப நீங்க சொல்லுங்க, நினைவு நாள்ல சொல்லுங்க. அது இல்லாம இந்த அரசியலோட நம்ம பாக்குறோம்னா உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க இந்த பதிவை போடுறீங்க. இப்ப வாட்ஸ் the reason? அது என்ன காரணம்? நம்ம அந்த பதிவை அந்த சமயத்துல என்ன ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. நீங்க நினைவு நாள்ல போட்டீங்கன்னா சரி, நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக நம்ம அதை பார்க்கலாம். அதுதான் அரசியலா நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னு.
அரசியல் ரீதியாக கனிமொழி தனித்து விடப்பட்டாரா அப்படின்றத உங்க கேள்வி நேரடியாக போல் புரிஞ்சுக்கிறேன். சரி, உதயநிதி துணை முதல்வர் ஆகிவிட்டார். அப்போ வந்து அவருக்கு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் எதிர்ப்பு பதிவு பண்ணல. அவருக்கு வந்து மிக சுலபமாக இந்த பதவி கிடைத்து விட்டதாக நான் கருதுகிறேன். அவருக்கு இன்னும் அனுபவம் தேவை. முதலமைச்சர் திமுக தலைவர் ஒரு முறை சொன்னார், இந்த கோரிக்கை வலுத்து இருக்கிறத நான் பழுக்கவில்லை என்று சொன்னார். இப்போது எப்படி பழுத்து விட்டது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாங்களா? சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் மத்தியில் வந்து உங்களுக்கு நிலைக்குழு தலைவர் பதவியெல்லாம் கிடைச்சிருக்கு திமுக. அப்போது அவங்களுக்கும் ஒரு எலிவேஷன் கண்டிப்பாக திமுக ஹைகமாண்டில் அந்த அனுமதி வாங்காமல் இந்த பதவியை அவர் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் பாஜகவில் இருந்து கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த இந்த மாதிரி நிலைக்குழு இருக்குது, உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு. தலைவர்கிட்ட கேட்டு தான் கனிமொழி சம்மதம் சொல்லியிருப்பார். ஸோ அப்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து ஒருங்கிணைப்பு இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் பாண்டேஜ் இருக்குது. அப்போது உதயநிதி துணை முதல்வராகிவிட்டார், கனிமொழி தனித்து விடப்பட்டார்னா அரசியல் எம்பியாக இல்லை, இல்லை எம்பியாக இருந்தும் நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவராக இல்லை, நிலைக்குழு தலைவர் பார்லிமெண்ட் கமிட்டியில் ஒரு சேர்மனாக இல்லைன்னா நீங்கள் சொல்லலாம். எல்லா வகையிலும் கனிமொழிக்கும் ஒரு பக்கம் ஏற்றம் இருக்கிறது, கட்சியில் அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. இது நம்ம வெளிப்படையாக பேசணும்னா ஏதாவது ஒரு இடத்தில் உதயநிதி சர்க்காஸ்டிக்காக ஆன்சர் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போய் பெரியார் சமாதிக்கு போனீங்க, அண்ணா நினைவிடத்துக்கு போனீங்க, கலைஞர் நினைவிடத்துக்கு போனீங்க, உங்களுடைய சின்ன பாட்டி வீட்டுக்கு போய் ஆசி வாங்கலையே அப்படின்னு கேட்டு அந்த இடத்துக்கு நான் போக விரும்பவில்லை ஏன் போகணும் அப்படின்னு கேட்டு இருந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இந்த அம்மா சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயம். இது வந்து நம்ம என்னென்னா,
இல்ல, இதெல்லாம் எதுவுமே வெளிப்படையா நடக்க போறது இல்ல.
இல்லை இல்லை
நீங்க சொன்ன எல்லா பதவியும் டெல்லி அரசியல்.
ஆமாம்
அப்ப இவங்க தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள இங்க அவங்க வந்து விரும்புறாங்களா, வர்றதுக்கு விரும்புறாங்களா? இப்ப மாவட்ட செயலாளர்கள் பதவியெல்லாம் கொடுக்க போறாங்க, எழுபத்தி ரெண்டு புதிதாக மாற்றம் செய்ய போறாங்க, எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட பதவி வரப்போகிறது. இந்த இடத்துலையும் ஆதரவு அப்படிங்கிறது தன்னுடைய ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள நம்மளுடைய பங்கு இருக்கணும் அப்படிங்கிறது கனிமொழி அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறதா? அவங்களுக்கு அது மாதிரி கொடுத்தா இங்க திமுகவுல இல்ல சரியா வராது அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறதா திமுக தலைவராக?
இல்லை கனிமொழி அவர்களுடைய ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு எத்தனை பேர் பட்டியல் போடுவீங்க? நீங்கள் தூத்துக்குடியில் போடலாம். இப்போ கன்னியாகுமரியில் மனோ தங்கராஜ் இருந்தார், எடுத்துட்டாங்க. மாவட்ட செயலர் பரு அமைச்சர் பதவி எடுத்தாங்க, மாவட்ட செயலாளர் இருக்கார். இப்போ அங்கொன்று இங்கொன்றுமா இருப்பாங்க. ஆனால் கனிமொழியுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை, எடுபடவில்லை அப்படின்ற கோணத்தில் நீங்கள் அரசியல் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சரியாக வராது. ஏனென்றால் இப்போ அவங்களுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை குறைப்பதற்காகத்தான் உதயநிதியை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? உதயநிதி பிரச்சனை என்பது வேறு, மாநில அரசியல் என்பது வேறு. ஆனால் இவங்க எம்பியாக இருந்துட்டு டெல்லியில் அரசியல் செய்கிற அந்த எண்ணத்தில் இருந்துட்டு இல்லை இல்லை நான் திடீர்னு மாநில அரசுக்கு வர வர விரும்புகிறேன் அல்லது வேறு ஏதாவது ஒரு தகவல் சொல்லியிருந்தால் நம்ம பேசலாம். நீங்கள் எம்பியாக இருக்கிறீங்க, மத்திய டெல்லியில் தான் அரசியல் பண்ண போகிறீங்க, கண்டிப்பாக இதையெல்லாம் கடந்து நீங்கள் கேட்பதனால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்டிப்பாக கனிமொழிக்கு ஒரு சின்ன இக்கு இருக்கும், ஒரு இக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த கட்சியினுடைய பல்வேறு விஷயங்கள் தனக்கு தெரியாமல் நடக்கிறது அப்படின்னு விரும்பியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். இல்லை கண்டிப்பாக அங்கே கட்சியில் சில விஷயங்கள் கனிமொழிக்கு பிடிக்காமல் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அரசியலில் இப்போது துணை முதலமைச்சருடைய பதவி எந்தெந்த அமைச்சர்கிட்ட எடுத்தாங்க? எதுவுமே எடுக்கலையே. அப்போது ஸ்டாலின் நினைத்திருந்தால் அல்லது உதயநிதி விரும்பியிருந்தால் சில பேர்கிட்ட எடுத்திருக்கலாம், ஆனால் எடுக்கலையே. அப்போது கட்சியில் ஏதோ ஒரு கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்கும், இல்லாமல் இருக்கா? சீனியர்களோடு முதலமைச்சருக்கு ஒரு நெருடல் இருந்திருக்குல்ல, அவருக்கு வந்து துணை முதலமைச்சருக்கு ஒரு கூடுதல் துறை கொடுத்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாக முதலமைச்சர் ஆசைப்பட்டிருப்பார். ஆனால் அது கிடைக்கலையே. அப்போ இருக்கும்போது கட்சியில் கனிமொழி மட்டுமா, பலதரப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கட்சியில் இருக்கும். அதையெல்லாம் இருந்து அதை எப்படி கன்சோல் பண்ணார் முதலமைச்சர்? இப்போது ஜனவரி மாதத்திலிருந்து துணை முதலமைச்சர் பதவி பேசி கொண்டிருந்தாங்க. எப்போ கொடுத்தார்? பத்து மாதம் ஆச்சு. கண்டிப்பாக இந்த பிரச்சனை எப்படி அணுகு தீர்த்தாருன்னு நமக்கு தெரியல.
நிச்சயமாக கனிமொழியிடம் பேசியிருப்பார், இந்த மாதிரி வந்து உதயநிதியை எலிவேட் பண்ணுறோன்னு. கனிமொழி அப்போ என்ன சொல்லியிருப்பார் நமக்கு தெரியாது. ஏன்னா இரண்டு தனிப்பட்ட நபர்கள் பேசிக்கொள்கிற உரையாடல் நமக்கு தெரியாது. அப்போ கனிமொழி கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, துணை முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னென்னு. யாருக்கும் யாரும் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருந்து பணியாற்றுவார்கள். அப்போது அப்போ சொல்லியிருக்கலாம்ல, அவருக்கு அனுபவம் குறைவு, எனக்கு அனுபவம் அதிகம் அப்படின்னு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கலாமே. அதை கூட சொல்ல வேண்டாம். அவர் வந்து இப்படிலாம் செயல்படலாம்னு சொல்லியிருந்தா கூட சிக்கலாக போயிருக்கும். அதனால் அரசியலில் எங்க கலைஞர் முதலமைச்சர், ஸ்டாலின் துணை முதலமைச்சர், எத்தனை பிரச்சனை இருந்தது. அப்பா மகன், அடுத்து இவர் தான் தலைவர் அடையாளம் காட்டப்பட்டு விட்டார். எத்தனை பிரச்சனைகள் சந்தித்திருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற சொன்ன பிறகு அழகிரி எம்பி ஆக்கப்பட்டார், மத்திய முதல மத்திய அமைச்சர் ஆக்கப்பட்டார். அதெல்லாம் சமாதானம் பண்ணாங்களே. அந்த மாதிரியான திமுக நெருக்கடி இருக்கா? கலைஞர் இருந்தபோது ஸ்டாலினை நீங்கள் தூக்கி பிடிப்பதற்கு உயர்த்துவதற்காக இருந்த பிரச்சனைகள் இப்போது இருக்கிறதா? அதை விட குறைவு நான் நினைக்கிறேன். அதனால் இங்கே கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் ஏதோ ஒரு அரசியல் மாறுபாடு இருப்பதாக நினைத்தால் இருக்கலாம். ஆனால் வெளிப்படையான மோதல் வந்தால்தான் நம்ம வந்து அது விமர்சனம் செய்வதற்கும் விவாதிப்பதற்கும் நல்லா இருக்கும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.